47. திருவெண்பா. வாதவூரர் திருப்பெருந்துறையில் தங்கியிருந்தபோது திருவெண்பா என்ற பிரபந்தம் பாடினார். இப்பிரபந்தத்தில் 11 பாடல்கள் உள்ளன. திரு என்பது சிவஞானம், திருவெண்பா என்பது சிவஞானத்தை தெரிவிக்கிற வெண்பா ஆகும். திருப்பெருந்துறையான் பேரானந்தமான மால் ஏற்றுபவன். பெருந்துறையான் வினை இரண்டும் வேறறுப்பான், பிறப்பறுப்பான். பெருந்துறையான் ஞான ஒளியை பெருக்குவான் என்று சிவஞானச் செய்திகளை வெண்பாக்கள் விளக்குவதால் இது திருவெண்பா என பெயர் பெற்றது.
திருவெண்பா. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெல்ந்தகல மெய்யோருகே பொய்யும் கொடியாகாது எல் செய்கேள் செய்ய.
திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே இல் செய்கேள் தீப்பரிய.
ஆனந்த மாலேற்றோம் அத்தன் பெருந்துறையான் தானென்பாராரொருவர் தாழ்ந்து.
செய்த பிழையறியேல் செவடிய கைதோழுதே உய்யும் வகையில் உயிர்ப்பரியேன் வையத்து.
இருந்துரையும் வேல் மடுத்தன் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான்.
முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் நில்தான் பிள்ளை பிறப்பருக்கும் பேராளல் தென்னல்.
பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈந்த மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன்.
பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்று.
பித்தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம். பித்தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம். மத்தமே ஆக்கும் வந்தல் மனத்தை அத்தல்.
பெருந்துறையானாட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து.
வாராவழி அருளி வந்தனக்கு மாறில்தே ஆரா அமுதாய் அமைந்தல் தேசீரார்.
திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒரு தன் பெருக்கும் ஒளி.
யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையாய் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும்.
பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கண் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை.
மூவரும் முப்பத்து மூவரும் மத்தோழிந்த தேவரும் காணா சிவபெருமாள் மாயேறி.
வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும்.
இருந்தல் நையாழ்ந்தான் இணையடியே சிந்தித்து இறந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்கால்.
பெருந்துறையில் மேய பெருங்கருணையாள மருந்துருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருள் அகத்தேயல் ஞான்றும் துன்பம் தொடர்வரத்து சோதியாயல்பமைத்து.
சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம்.